டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத ராசி பலன்கள். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகநிலைகள் என்ன மாதிரி இயக்க போகிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க போறேன். இந்த தமிழ் மாசம் பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது, மற்றவர் மகிழ வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய மீனராசி நேயர்களே, என்ன மேடம் இப்படி சொல்றீங்க அப்படின்னா அதுதானே பிடிக்கும். அடுத்தவங்க சூப்பர்னு சொன்னா போதும் மீனராசிக்காரங்களுக்கு, அவங்களும் சூப்பர் தான் எப்பயுமே. யூஸ்வலி நான் சொல்லுவேன், மீனராசி எப்பயுமே சூப்பர் தான். எப்படி எஸ்கேப் ஆகணும், எப்படி இருக்கணும், யாரை எங்கே ஹேண்டில் பண்ணணும், எங்கே தட்டி கொடுக்கணும், எங்கே வேலை வாங்கணும், எல்லாமே தெரியும். இந்த தடவை தலைக்கு மேலே இத்தனை கிரகங்கள் தாங்குமா மீனம் அப்படின்ற மாதிரி தான் கொஷின் மார்க்லாம் போடுற மாதிரி நிறைய வந்து யூடியூப்லாம் போடுறாங்க. தாங்குமா மீனம் எப்படி போடுறாங்க அப்படின்னா எப்படி இருக்க போகுது இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் என்னத்த சொல்றது, நான் தான் எடுத்தோடனே ஒரு விஷயம் சொன்னேன் கும்பத்துக்கு, அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த ஒரு ஆடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் தலைக்கு மேலே செல்ஃபோனை வச்சுட்டு சார்ஜ் போட்டு வரல, சீட் இல்லாமல், அந்த மாதிரி புதுசு புதுசாக யோசனை வரப்போகுது உங்களுக்கு. ஏழு கிரகம், அதோட பார்வை, அதோட இணைவு, அதோட அமைப்பு, பத்தாவதுக்கு சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன், ராசிநாதன் வீட்டில் சுக்கிரன், இப்படியா அப்படி அப்படி இப்படி டாமஞ்சரி விளையாட்டெல்லாம் இந்த தடவை விளையாட போறீங்க. யாரு? மீனராசினர்கள். ஏழாம் இடம் வழுக்க போகிறது. நேராக எல்லா கிரகமும் யாரை பார்க்க போகுதுன்னா ஏழாம் இடத்தை பார்க்க போகுது. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், சமூகத்தில் மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரப்போகுது. என்ன மேடம் புதுசாக சொல்றீங்க, நாங்களே பயந்துட்டு இருக்கோம், ஆறு கிரகம் ஏழு கிரகம் தலைக்கு மேலே இருக்குன்றாங்க, என்னமோ அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது, எல்லாமே நல்லா இருக்கு, நம்புங்க, சூப்பரா இருக்க போகுது. அவங்களுக்குலாம் ஒண்ணு, எனக்கெல்லாம் வந்து நிஜமாவே சொல்றேன், மகர ராசிக்காரங்களாம் யார் மேல காண்டா இருக்காங்களோ, மகர ராசி, கும்பராசி, மீனராசிக்காரங்க மேலதான் காண்டா இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு மட்டும் சனி சுபத்துவமா அமர்ந்து எல்லாம் நல்லதா பண்ணுது, எங்களுக்கு மட்டும் வந்து ராசிநாதன் சொல்லிட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணி ஆட்சியாகி உச்சமாகி எங்களை டார்ச்சர் பண்ணி எடுத்துருச்சு. ஆனா உங்களுக்கு மட்டும் நல்லா இருக்கே, நிறைய மகர ராசிக்காரங்களாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க பிரம்மசித்துக்கிட்ட, தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கக்கூடிய ராசியாகத்தான் மீனராசி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனிலாம் ஒண்ணுமே இல்லை. ஜென்மச்சனியில் ஜென்மத்தில் சனி அமரும் போது ஆஹ் சில சில தாட் ப்ராசஸை மாத்துவார். அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாக இருக்கும். What ever it is, உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப் என்ன சொல்ல போதோ அதுபடி உங்களுடைய வாழ்வியல் வந்து ஒரு அறுபது சதவீதம் இயங்க போது, கோச்சாரம் ஒரு நாற்பது சதவீதம் அது ஒத்துழைக்க போகுதுன்றது தான் உண்மை. இருந்தாலுமே தசாபுத்தி நல்லா இருக்குன்ற பட்சத்துல என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு புதிய தொழில் முனைவோராக போறாரு. நிறைய பேருக்கு வந்து பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி கொட்ட போகுது, அதுதான் உண்மை.
கமெண்ட்ல கேவலமா எழுதாதீங்க, நிஜமாவே நம்புங்க. நான் நினைக்கிறேன் உங்களுக்கும் அதுதான் நடக்கும். அதே மீறி எழுதுனீங்கன்னா எனக்கு தெரியாது, அப்புறம் உங்க பிரபஞ்சம் பார்த்துட்டு ஓய் நீ உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அதனால யாருக்கெல்லாம் காசு வேணுமோ என்ன பண்றீங்கன்னா கமெண்ட்ல காசு வேணும்னு போட்டுருங்க, கண்டிப்பா காசு கொண்டு வந்து கொடுப்பேன். ஏழு கிரகம்ங்க, ஒன்னா ரெண்டா. எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்துல பிறக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி பலன் சொல்றதுன்னு எல்லா ஜோசியக்காரங்களும் முடியும் முடியும்னு முடிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அல்டிமேட்டான பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மார்ச் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினாலுக்குள்ள பிறக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு எப்படிலாம் இருக்குன்ற மாதிரிலாம் எனக்கு கற்பனையெல்லாம் போகுது. அந்த அளவுக்கு மீனராசி சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேர் வந்து சமூகத்தில் மதிக்கப்பட போகிறீர்கள்னு சொன்னேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்க்ரீஸ் ஆகும். பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய முகாந்திரம் தெரிய போகுதுங்க. ஸ்கூல் ஃப்ரெண்டை மீட் பண்றேன், காலேஜ் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு நண்பர்களுடைய வட்டம் அப்படின்றது அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் விட்டு போன குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள போகிறீர்கள். நிறைய பேருக்கு வந்துட்டு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வீட்டை போய் காட்சி, உங்களுடைய ராசிநாதன் ஆஹ் வந்து அமர்ந்திருக்கிறார். எங்க உட்கார்ந்திருக்காருன்னா சுக்கிரனோட வீட்டுல அமர்ந்திருக்காரு. சுக்கிரன் உங்களோட வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. இந்த இடம் அப்படின்றது வந்து பரிவர்த்தனை ஆயிருக்குது. குரு சுக்கிர பரிவர்த்தனை வேற சூப்பரா இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. கவலைப்பட நிறைய பேர் யானை பார்ப்பீங்க. யானை பார்த்தா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க சரியா. நிறைய பேர் இந்த தடவை ஏப்ரல் மா மார்ச் மாசம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் பதினான்காம் தேதிக்குள்ள யானை பார்த்தால் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குதல். ஏன்னா யானைனாலே குரு தான். அந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறைய பார்ப்பீங்க. இன்னும் சொல்லப்போனா யானையை வச்சக்கூடிய லட்சுமி எல்லாம் வந்து வீட்டுல வாங்கிட்டு வர்றது, இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்பை பார்க்கறது, அந்த மாதிரி கோவில்ல போய் பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும். நான் சுக்கிரனாலே மகாலட்சுமி தான். அப்போ குரு வீட்டுல சுக்கிரன் உட்காரும்போது என்ன ஆகும்னா நிறைய ரெண்டு யானைகள் கூடிய கஜலட்சுமியை பார்க்கக்கூடிய யோகம் கிடைக்க போகுது. கஜலட்சுமி யோகம் கிடைக்க போகுதுங்க. வேற என்ன வேணும்? நிறைய மீனராசிக்காரர்கள் கஜலட்சுமியை பார்ப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு. இல்லை அதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, உங்க கண்ணில் படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். சரியா முறையா பயன்படுத்திக்கக்குள்ள கூட மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக, அதுவும் நிதானமாக பயன்படுத்தக்கூடிய மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக உயரத்தோட உச்சத்துக்கு போவீங்க. இன்னும் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு ஒரே அவ்வளவுதான், இருபத்தேழு இருபத்தெட்டு நாள் தான். தலைக்கு மேல இருக்க ராகு கீழே வந்துருவாரு. அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை பண்ணு இதை பண்ணு, உள்ளுக்குள்ள உட்காந்து ராகு உங்களை குடஞ்சுக்கிட்டே இருக்காருல்ல. வெளியிலையும் சொல்ல முடியல, இன்வெஸ்ட் பண்ணாமையும் இருக்க முடியல. இந்த ராகு படுத்துற பாடு பெரும்பாடாதான் இருந்துச்சு பாவம் மீனராசிக்காரங்களுக்கு. இந்த தடவை என்ன பண்ண போகுதுன்னா அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் வந்து கவனமா இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆன்லைன் மோசடியில மாட்டிக்கொள்வீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்கள். இது எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை விழிப்புணர்வா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வழக்கம் போல நான் பணத்துறேன் நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, கவலை இல்லை. கண்டிப்பாக ஆன்லைன் விஷயத்தில் பண பரிவர்த்தனையில் கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு மீனராசிக்காரங்க தான் இருக்கீங்க. ஒன்று போட்டால் ரெண்டு வரும், ரெண்டு போட்டால் பத்து வரும்னு யாராவது உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. நிறைய பேர் கடனை அடைப்பதற்கான முகாந்திரங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, இடம் மாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு. சூரியன் வந்து உட்காந்துருக்காருங்க.
நிறைய ப்ரமோஷன் கொடுப்பார். ஆறாம் இடத்து அதிபதி அவர். அப்ப ஆறாம் இடத்தானா என்னன்னு தெரியுமா? குணரோக சத்ரு அதெல்லாம் விட்டுருங்க. அடிமை தொழில், வேலை, சர்வீஸ், இது எல்லாமே ஆறாம் இடம் தான். போட்டி தேர்வு. யாரெல்லாம் வந்து இப்போ சொல்றேன் கேட்டுக்கோங்க, என்னதான் இருந்தாலும் மீனராசிக்கார பிள்ளைங்க இந்த தடவை அல்டிமேட்டா மார்க் எடுப்பாங்க. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் சரி, என்னதான் ஜென்மச்சனி நடந்தாலும் சரி, இந்த தடவை மீனராசிக்காரங்க பிள்ளைங்க அழகா மார்க் எடுக்குங்க. கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் சூப்பரா மார்க் எடுக்க போறாங்க. ஏன்னா ஆறாம் இடம்னாலே போட்டி தேர்வு தான். அந்த இடத்த வந்து சூரியனே பாக்குறாரு அப்படின்ற போது சூப்பரான டைம் பீரியட் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை வந்து இருக்க போகுது. மார்ச் மாசம், ஏப்ரல் மாசம்லாம் வந்து ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்குள்ள எக்ஸாம்லாம் எழுதுனீங்க மீனராசி குழந்தைங்க ரொம்ப ரொம்ப நல்லா எக்ஸாம் எழுத போறீங்க. நிறைய மருத்துவராகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு மீனராசி பிள்ளைங்க. ஆஹ் யாரெல்லாம் நீட் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்குலாம் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லா கிரகமும் உங்களுக்கு அருள் பாவிப்பதற்கு ரெடியாக இருக்கு. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம், நிறைய வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நிறைய ப்ரமோஷன் கிடைக்கிறது, நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. என்னதான் வந்து சனி அப்படி இப்படி பண்ணா கூட உட்காந்துருக்கிற பிளான்ட்ரி பொசிஷன்லாம் வந்து கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ப்ரமோஷன் கிடைத்தல், இல்லை டிரான்ஸ்ஃபர், ஒரு இடம் மாறணுங்க, வீடை மாறுவீங்களோ, டேபிள் மாறுவீங்களோ, அடுத்த பெட்ரூமுக்கு மாறுவீங்களோ, ஏதோ ஒன்று இடம் மாறுதல் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. நிறைய வீடுக்கு தேவைப்படுகிற விஷயத்தெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. சுக்கிரன் வந்து உட்காந்துருக்கும் போது நிறைய வீடு வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்ப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வீர்கள். நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஆன்மீக அழகும் இருக்கும், இந்த பக்கம் ஞான அழகும் இருக்கும். இந்த தடவை ஆளும் அழகாலும் யோசிப்பீங்க. நிறைய பேர் சினி ஃபீல்டுக்குள்ளெல்லாம் வருவீங்க இந்த தடவை மீனராசிக்காரங்க. அந்த அளவுக்கு டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மோசம்னு சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. கவனமா இருக்கணும்னா சிந்தனையில் தான் கவனமாக இருக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் மோசடியில் மாட்டிக்காம பார்த்துக்கோங்க. யாரையும் நம்பி எதையும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு வந்து இத்தனை நாள் உண்மையை சொன்னா இந்த மாதம் உங்களுக்கு அடுத்தவருடைய முகத்திரையை கிழித்து காட்டக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் நல்லவங்களா கெட்டவங்களான்ற மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள உங்களை வர வைக்கிறதுக்காக பிளான் மேற்கொள்ளும். இது வரைக்கும் நீங்க பேசி பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அதெல்லாம் இனிமேல் கம்மியாக போகுது. ஆக்சுவலி மீனம் ரெண்டு வகை நான் எப்பயுமே சொல்லுவேன். பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய மீனம் ஒரு வகை இருக்கும், பேசாம அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய மீனம் ஒரு வகையில இருக்கும். ஏன்னா ரெண்டு மீன்கள் தான் இது, இப்படி ஒன்று இப்படி ஒன்று, ஸ்ட்ரைட்டாகவும் போகாது. மீனுக்கே ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன தெரியுமா? ஆற்றை தாண்டிட்டு தான் மீன் போகும், ஆறு போகிற திசையில போகவே போகாது. அப்போ யார் என்ன சொன்னாலும் ஏன் வழி தனி வழின்னு வந்து நம்ம ஆள் தலைவர் மாதிரி போகக்கூடிய ஆட்கள் எல்லாமே மீனராசிக்காரங்க தான். இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, கொஞ்சம் அடுத்தவர்கள் பேச்சையும் கேளுங்கள். தனி வழி வேண்டாம், நம்ம கூட்டு வழியாவே போய்க்கலாம். வீட்டில் மட்டும் கவனம் கவனம் கவனம். பொண்டாட்டி சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க, புருஷன் சொல்றதை கேளுங்க. மற்றவர்களை விட நம்ம வார்த்தையில நம்மளுக்கு சொல்லுவாங்கல்ல பழமொழி, தம் மனுஷன் ஆளால சொல்லுவாங்க, புறத்து யார் சிரிக்க சிரிக்க சொல்லுவாங்க. அதனால உங்க மனுஷங்க தாங்க கொஞ்சம் உங்க மேல அக்கறையா சொல்லுவாங்க. அடுத்தவர்களுடைய பேச்சில் மயங்கி தேவையில்லாம உங்களுடைய பொருளையும் உங்களுடைய இளமையையும் உங்களுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். டைம் திரும்ப வராதுங்க. இந்த மாதிரி டைம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா சில கிரகங்கள் அப்படியே உட்காந்து சனினாலே கொஞ்சம் லேசி, சனினாலே கொஞ்சம் நிதானம். அப்போ கிடைக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி கிடைக்க வைக்கும் போது நம்ம கிட்ட ஏற்கனவே நம்ம எப்பயுமே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காரக்கூடிய ஒரு ஆளா, அப்போ இந்த பொன்னான நேரத்தை நம்ம தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பா இயங்குறதுக்கு என்ன வழியோ அதை வந்து பாருங்க. நைட்டே செக்லிஸ்ட்லாம் போட்டு காலைல இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க. பண்ணி முடிச்சுட்டு டிக் பண்ணுங்க. டிக் பண்ணி உங்களுக்கு நீங்களே வெரி குட் சொல்லிக்கோங்க. இதெல்லாம் பண்ண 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 ஏன் காரணமா சொல்றேன், நான் வந்து எதையுமே சொல்ல, அங்கிருந்து பாக்குற வீடு ஏழாம் வீடை பார்த்துட்டு இருக்காரு சனி. அப்போ உங்களுக்கு நீங்களே வெரி குட் சொன்னீங்க அப்படின்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் சூப்பரா வரும். நிறைய கண்ணாடி பார்த்துட்டு போங்க, போகும்போது சக்சஸ் கொடுக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எங்கேயா வெளில போகும்போது கண்ணாடியை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் அப்படின்றது கண்டிப்பாக காத்திருக்கிறது. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? அஸ் யூஷுவல் குலதெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். உச்சி பிள்ளையாரை போய் பார்க்க முடிஞ்சா பார்த்துட்டு வாங்க. திருச்சியில இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்திற்குரிய முதல் படியை கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய பிள்ளையாருடைய எனர்ஜி தேவைப்படுதுங்க. காணிப்பாக்கம் பிள்ளையாரா இருக்கட்டும், இல்லை வந்து சித்தூர் ஏதோ ஒண்ணு, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாரா இருந்தா கூட சந்தன காப்பு போடுங்க. குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அதனால சந்தன காப்பு போட்டு பிள்ளையாரை சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய யாராக இருந்தாலும், எஸ்பெஷலி இந்த மீனராசிக்காரங்க நீங்க இதை பண்ணீங்க அப்படின்னா தலைக்கு மேல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தன்மையுடைய வீரியம் அனைத்தும் குறைந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா இயங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. பயங்கரமா என்ன ஆக போகுதுன்னா ஒரு அஞ்சு விஷயம் நடக்க போகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஹெல்த் செக்அப் பண்ண போறீங்க. பல்லு பல்லு கண்ணு இதெல்லாம் போய் செக் பண்ண போறீங்க. கண்டிப்பா எப்போ ஆஹ் மார்ச் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள கண்டிப்பாக மெடிக்கல் பல்லு சம்மந்தப்பட்டு கண்ணு சம்மந்தப்பட்டு போய் பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியே எங்க உட்காந்துருக்காரு, மூணு நாள்ல உட்கார போறாரு. அதனால இது நடக்க போகிறது. ஓகே, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா சேமிப்பு இன்க்ரீஸ் ஆக போகுது. இதை சேமிக்கலாமா சேமிக்கலாமான்னு யோசிக்க போறீங்க. அதுக்கு ஒரு ஆர்டிஓ ஏதோ ஒன்றா ஓப்பன் பண்ண போறீங்க. டிராவல் பண்ண போறீங்க. நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு டிராவல் அப்படின்றது கன்ஃபார்ம். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல போய் உட்காந்துருக்கறால டிராவல் பண்ண போறீங்க. ஓகே, அடுத்து நிறைய சிந்தனை அதிகரிக்க போகிறது, மனோதிடம் அதிகரிக்க போகுது, சக்சஸ் அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வேலைக்கே வரல, நீங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே போடாம உங்களையே தனியா வேலை பார்க்க வைக்கிறாங்கன்னா இனிமே ஒரு நாலு பேரை கொடுத்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்க சொல்ல போறாங்க. அந்த அளவுக்கு ஆளுமை அதிகரிக்க போகுது. யார் கொடுக்க போறா? சூரியன் கொடுக்க போறாரு. ஸோ சூப்பரா இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏழு கிரகம் எட்டு கிரகம் பத்து கிரகம் வந்தாலுமே சமாளிப்பீங்க. இல்லாத ஒரு கிரகம் வந்தா கூட மீனராசிக்காரங்களாம் இந்த தடவை சமாளிக்கிற அளவுக்கு மனதிடம் அதிகமாயிடும். சூப்பரா இருக்கு மீனராசிக்காரர்களுக்கு. கண்டிப்பாக அனுமன் வழிபாடும் குலதெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு ஆக சிறந்த பலனை கொடுக்கும். இரண்டாம் இடம் ஆஹ் வந்து முருகனார் செவ்வாயா இருக்கு. அதனால மலை மேல இருக்கக்கூடிய முருகன் பழனி முருகன்லாம் புடிச்சுக்கோங்க. பழனி முருகன்கிட்ட போயிட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு அலங்காரம் பார்த்துட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கு அப்படின்னா போய் பார்த்துட்டு வாங்க. வேடர் அலங்காரம் பார்த்துட்டு வாங்க ஒரு விஷயம். இல்லை அப்படின்னா ராஜர் அலங்காரம் பார்த்துட்டு வாங்க.
வைத்திய அலங்காரத்தை ஒய்ஃபோட போய் பார்த்துட்டு வாங்க. சிங்கிளா போனீங்கன்னா அது ரெண்டையும் பாருங்க. குடும்பஸ்தனா இருந்தேன்னா கண்டிப்பா போய் வைத்திய அலங்காரம் பார்த்துட்டு வாங்க. ஏழாம் இடமே வந்து இத்தனை கிரகமும் நம்ம வீட்டுக்காரமாவையும் வீட்டுக்கார ஐயாவும் தான் பார்த்துட்டு இருக்கு. தேவையில்லாம விரையச்சில வரக்கூடாது இல்ல. அதுக்கு எனக்கு கேட்டா மொத்தமா பழனிலேயே உட்காந்துக்கிறது பெட்ரு. விட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், அங்கேயே உட்காந்து எல்லா அலங்காரத்தையும் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அப்படியெல்லாம் இல்ல, டிக்கெட் வாங்கவே காசு இல்ல, ஏற்கனவே பார்க்க விட மாட்டாங்க. நம்ம விவிஐபி எல்லாம் இன்னும் ஆகலை அப்படின்னா எப்படி ஆக்கிடுவோம். இந்த எனக்கு தெரிஞ்ச ஏழரை சண்டை ஜெயிக்காதவங்க யாருமே கிடையாது, ஜெயிச்சிருவீங்க கண்டிப்பாக. அந்த எல்லா படமும் சேர்ந்து அந்த முருகனை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சு தினம் அவரை வந்து நமஸ்காரம் பண்ணுங்க, அவரை போய் கும்பிடுங்க. இப்படி பார்க்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய மாற்றமும் வாழ்வியலில் நடந்தே தீரும். கண்கூடா நீங்க உணர போறீங்க. நிறைய பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க, ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாசம் சக்சஸை கொடுக்கக்கூடிய கலராக அது இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலையப்பட வேண்டாம். அல்டிமேட்டான டைம் பீரியட் தான். முறையா சரியா பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாத மனிதர்களிடம் கவனம் கவனம், நட்பில் கவனம் கவனம், போயிட்டு வர டிராவல் பயணங்கள்ல கவனம். யாராவது வந்து ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன்னு சொல்லி உங்களை ஏமாத்த பார்த்தாங்கன்னா அதுல போய் தயவு செஞ்சு இறங்காதீங்க. உழைக்கிற காசு மட்டும்தான் ஒட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு அங்க தூண்டி விடுவார், அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டீர்களே ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த மாதம் தான் இந்த பௌர்ணமி மாதம். வரக்கூடிய மாதம் அப்படிதான் இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. முறையா சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.